கிங்மேக்கர் என்று நாட்டு மக்களால் போற்றப்படும் கர்மவீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். தமிழ்நாட்டில் காமராஜர் பிறந்தநாள் விழா ஜூலை பதினைந்தாம் தேதி கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியவர் நமது காமராஜர். மதிய உணவு திட்டம், கட்டாய கல்வி, இலவச சீருடை, பள்ளிகள் தொடங்குவது என தமிழ்நாட்டில் கல்வியில் புரட்சி செய்தவர் காமராஜர். ஏழை மக்களின் நாயகன், இந்தியாவின் கிங்மேக்கர், தமிழ்நாட்டின் கல்வி தந்தை, பெருந்தலைவர், கர்ம வீரர், பச்சை தமிழன் என நாட்டு மக்களால் அன்போடு அழைக்கப்படும் காமராஜரின் பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மக்கள் நீதி மய்யம் சார்பில் வட கோவை பகுதியில் அமைந்துள்ள காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மக்கள் நீதி மய்யத்தின் கோவை மண்டல அமைப்பாளர் தாஜுதீன் தலைமையில் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் மாவட்ட மாநகர நிர்வாகிகள் ரவிசங்கர், கிருஷ்ணமூர்த்தி, பூபதிராஜ், ராஜ்கமல், டேனியல் ராஜ், சதாம் ஹுசேன், ஜலீல், மணிகண்டன், ஜெயிலாபுதீன், மைதீன் மற்றும் அக்பர் உட்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
வணக்கம். இன்றைக்கி வந்து பெருந்தலைவர் காமராஜரோட நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்தநாள். அதனால் கோவை மக்கள் நீதி மய்யம் சார்பாக அவருக்கு வந்து ஆள் உயர் சிலுவைக்கு வந்து மாலை மரியாதை தெரிவிக்கிறதுக்காக எங்கள் தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ எல்லாருமே வந்து காமராஜர் ஆட்சி கொடுக்கணும், காமராஜர் ஆட்சி கொடுக்கணுங்கிறது ஒரு ப்ரொபகண்டா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அதாவது எங்கள் எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் எங்கள் கமல்ஹாசன் அவர்கள் எடுத்துட்டிங்கன்னா காமராஜர் மடியிலேயே வளர்ந்த ஒரு பிள்ளை அவர். அவர் காமராஜர் கூட நெருங்கிய பழக்கம் உள்ள ஒரு தலைவர் எங்கள் தலைவர் அவர்கள். அதனால் வந்து அவர் அவரோட காமராஜரோட கொள்கையை வந்து கண்டிப்பாக எடுத்து செல்லக்கூடிய எல்லா தகுதியும் மக்கள் நீதி மையத்துக்கு இருக்குது. அதனால் அவரோட பிறந்த நாளை வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற மக்கள் நீதி மையத்துக்காரங்க சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆளுநர் சிலைக்கு மாலை போட்டு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.